Hi friends, welcome to our channel. தமிழ்நாட்டில் ஒரு சிறிய நகரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் கட்டப்பட்ட ஒரு பெரிய மருத்துவமனை இருந்தது. சில வருடங்களுக்கு அது நல்லபடி ஓடிச் சென்றது. ஆனால் அங்க நடந்த சில விசித்திரமான மரணங்களுக்குப் பிறகு அந்த மருத்துவமனை திடீரென மூடப்பட்டுவிட்டது. இன்று வரை அந்த மருத்துவமனை உள்ளே யாரும் செல்ல மாட்டார்கள். காரணம், இரவு பனிரெண்டு மணி அடித்ததும் அந்த மருத்துவமனையின் பழைய சிகிச்சை அறையிலிருந்து அறுவை சிகிச்சை கருவிகள் ஒலி கேட்கிறது. யாராவது உள்ளே சென்றால் வெறுமையான படுக்கைகளில் நோயாளிகள் கிடப்பது போல தோற்றம் தருகிறது. சிலர் சொல்லுகிறார்கள், அந்த மருத்துவமனைக்குள் இன்னும் மருத்துவர்கள் மற்றும் நர்சுகள் ஆன்மா சுற்றித் திரிகிறார்கள். அதன்பின் அந்த நகர மக்கள் அந்த மருத்துவமனைக்கு அருகே கூட போகாமல் இருக்க ஆரம்பித்தார்கள். இப்போ அந்த இடம் முழுக்க பூட்டி பாழடைந்து கிடக்கிறது. ஆனாலும் இன்னும் இரவுகளில் அங்கிருந்து வரும் சத்தங்களைக் கேட்டவர்கள் அது சாதாரணமல்ல என்று உறுதியாக சொல்கிறார்கள். சோ இது ரியல் இன்சிடென்ட்டா இல்ல ஜஸ்ட் ஒரு கதையா? உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட்ல சொல்லுங்க. வேற மிஸ்ட்ரி ஃபேக்ட்ஸ் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.